வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் எஸ் வி வெற்றிமுகன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் இளவரசர் வில்லியம்ஸ் அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். இவருடைய பிறந்த நேர குறிப்புகள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. PRINCE WILLIAMS இவர் பிறந்தது இருபத்தொன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு இரவு ஒன்பது மூணு பிஎம் பேடிங்டனில் பிறந்திருக்காரு, இங்கிலாந்தில். ராகுமகாதசை இருப்பு பதினோரு வருடங்கள் ஏழு மாதங்கள் இருபத்தி ஏழு நாட்கள். ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்ன பாகையை முதல்ல நம்ம ஆராயணும். லக்ன பாகை தனுசு ராசியில் ஜீரோ மூணு டிகிரி ஐம்பது நிமிடங்கள் ஏழு வினாடிகள் சுக்கிர மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்புலையும் அமையுது. மண்டல அதிபதியான சுக்கிரன் இவருடைய ஜாதகத்தில் ஐந்து ஆறு பத்து பாவங்களை ஆளக்கூடியவர். இதை அடிப்படையாக வைத்து இவர் சமூகத்தில் ஒரு மிக பிரபலமான நபர்னு வரையறை செய்ய முடியும். லக்ன சப்ளாடா சூரியன் வராரு. சூரியன் பாக்கியாதிபதி. இவருடைய தந்தை ஒரு அரச வம்சத்தை சேர்ந்தவர்னு நம்மளால் எளிதில் அடையாளம் காண முடியும். PRINCE WILLIAMS அவருடைய ஜாதகத்தில் ஒன்று மூணு ஏழு ஒன்பது பாவ முனைகளுக்கு சூரியனே சப்ளாடா அமைகிறாரு. வேத ஜோதிட அடிப்படையில் சூரியன் செல்வாக்கையும் அதிகாரத்தையும் அரச பதவியவும் குறிப்பார். இவருடைய ஜாதகத்தில் மூணு நாலு ஒன்பது பத்து ஆகிய பாவமுனைகள் சூரிய மண்டலத்தில் அமைந்திருப்பதை காண முடியும். PRINCE WILLIAMS அவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய டிகிரி அமைப்பு அடிப்படையாக வைத்து கிரக மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்ளையும் இருக்கார். சந்திரன் சந்திரனுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்ளையும் இருக்கார். செவ்வாய் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்ளையும் இருக்கார். புதன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்ளையும் இருக்கார். குரு சூரிய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்ளையும் இருக்கார். சுக்கிரன் கேதுவுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்ளையும் இருக்கார். சனி குருவுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்ளையும் இருக்கார். ராகு கேதுக்கள் குருவுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்ளையும் இருக்காங்க. கிரகங்களுடைய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். லக்கினம் முதலான பாவங்களை ஆதிக்கம் செய்யக்கூடிய சூரியன் ஐந்து ஆறு பத்து பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ஒன்று ஆறு பத்து பாவ குறிகாட்டிகள் செல்வாக்கோட ஜாதகர் இருப்பதை குறிக்கும். சந்திரன் ஏழு எட்டு பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ரெண்டு மூணு ஒன்பது பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. நாலு பதினொன்று பன்னிரெண்டு பாவங்களை ஆளக்கூடிய செவ்வாய் நாலு ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ஏழாவது பாவ முனையை ஆளக்கூடிய புதன் நாலு ஐந்து ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. லக்ன பாவத்தையும் மூன்றாவது பாவத்தையும் ஆளக்கூடிய குரு ஏழாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் ஐந்து ஆறு பத்து பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ஐந்து ஆறு பத்து பாவ முனைகளை ஆளக்கூடிய சுக்கிரன் லக்ன பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் ஏழாவது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. இரண்டாவது பாவத்தை ஆளக்கூடிய சனி இரண்டு மூணு ஒன்பது பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஐந்து ஆறு பத்து பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ஏழாவது பாவத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு மூணு ஏழு ஒன்பது பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் இரண்டு மூணு ஒன்பது பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. லக்ன பாவத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது ஒன்று மூணு ஒன்பது பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் இரண்டு மூணு ஒன்பது பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. இவருடைய ஜாதகத்தில் பாவமுனைகளை ஆளக்கூடிய சப்ளாடுகளை சுருக்கமாக பார்ப்போம். அரசாட்சியை, அரச பதவியை, அரச பின்னணியை குறிக்கக்கூடிய சூரியன் ஒன்று மூணு ஏழு ஒன்பது பாவமுனைகளுக்கு சப்ளாடாக வராரு. சூரியன் லக்ன பாவத்தோடு ஐந்து ஆறு பத்து பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. லக்ன பாவம் ஜாதகரையும், ஏழாவது பாவம் இவருடைய மனைவியவும், ஒன்பதாவது பாவம் இவருடைய தகப்பனாரையும் குறிக்கும். சந்திரன் இரண்டு எட்டு ஆகிய பாவமுனைகளுக்கு சப்ளாடாக வராரு. சந்திரன் எட்டாம் இட அதிபதியாகி ஏழு எட்டு ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் இரண்டு மூணு ஒன்பது பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் குறிகாட்டக்கூடிய இரண்டு மூணு ஏழு எட்டு ஒன்பது பாவ குறிகாட்டிகள் இவருடைய செல்வ நிலையை குறிக்கும். நாலு பத்து ஆகிய பாவமுனைகளுக்கு புதன் சப்ளாடாக வராரு. புதன் ஏழாவது பாவத்தை ஆளக்கூடியவர். புதன் நாலு ஐந்து ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. புதன் லக்ன பாவத்தை சுக்கிரன் வாயிலாக குறிகாட்டுறாரு. சுக்கிரன் ஐந்து ஆறு பத்து பாவங்களை ஆளக்கூடியவர். லக்ன பாவத்தோடு ஐந்து ஆறு பத்து பாவ குறிகாட்டிகள் இவர் செல்வாக்கு உள்ளவர் என்பதை சுட்டி காட்டுது. இரண்டாவது பாவாதிபதியான சனி ஆறு பன்னிரெண்டு பாவமுனைகளுக்கு சப்ளாடாக வராரு. சனி இரண்டு மூணு ஒன்பது ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஐந்து ஆறு பத்து பாவ குறிகாட்டிகளை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ஜாதகருடைய வாழ்க்கையில் நடந்த சில முக்கிய சம்பவங்களை விம்சோத்திரி தசாபுத்தி அமைப்பில் பொருத்தி பார்ப்போம். இவருடைய தாயாரான இளவரசி டயானா கார் விபத்தில் முப்பத்தொன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இறந்து போகிறாரு. ஜாதகருடைய குரு தசா சனி புத்தி சூரியனுடைய அந்தர காலத்தில் இறந்து போகிறாரு. தசா நடத்தக்கூடிய குரு மூணாவது பாவத்துக்கு அதிபதியாகிறாரு. மூணாவது பாவம் இவருடைய தாயாரை குறிக்கக்கூடிய நாலாவது பாவத்திற்கு மோட்ச விரயஸ்தானமாக அமைவதை காண முடியும். தசா நடத்தக்கூடிய குரு சப்ளாடு வாயிலாக ஐந்து ஆறு பத்து பாவங்களை குறிகாட்டுறாரு. ஐந்தாவது பாவம் இவருடைய தாயாருக்கு மார்க்கஸ்தானமான இரண்டாவது பாவமாகவும், பத்தாவது பாவம் இவருடைய தாயாருக்கு இறப்பு தரக்கூடிய ஏழாவது பாவமாகவும் அமைவதை காண முடியும். தசாநாதன் குரு இவருடைய ஜாதகத்தில் இவர் தாயாருக்கு இரண்டு ஏழு பன்னிரெண்டு பாவங்களை குறிக்காட்டுவதை காண முடியும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய சனி மூன்றாவது பாவத்தை மண்டல வாயிலாக குறிக்காட்டுறாரு. மூன்றாவது பாவம் இவருடைய தாயாருக்கு மோட்ச விரய ஸ்தானமான பன்னிரெண்டாவது பாவம். சனி சப்ளாடு வாயிலாக குறிகாட்டக்கூடிய ஐந்து ஆறு பத்து பாவங்கள் இவருடைய தாயாருக்கு இரண்டு ஏழாக அமைவதை காண முடியும். தசா புத்தி இரண்டிலுமே ஜாதகருடைய தாயாருக்கு இரண்டு ஏழு பன்னிரெண்டு பாவங்கள் ஆக்டிவேட் ஆகிறத காண முடியும். அந்திரம் நடத்தக்கூடிய சூரியன் ஐந்து ஆறு பத்து பாவங்களை குறிகாட்டுறாரு. ஐந்தாவது பாவம் இவருடைய தாயாருக்கு இரண்டாவது பாவமாகவும், பத்தாவது பாவம் இவருடைய தாயாருக்கு ஏழாவது பாவமாகவும் அமைவதை காண முடியும்.
தசாபுத்தி அந்தரங்களில் இரண்டு ஏழு பன்னிரெண்டு பாவங்கள் வலுப்பெறுவதை காண முடியும். ஜாதகர் இளவரசராக பதவி ஏற்கிறாரு ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனி தசையில் செவ்வாய் புத்தியில். தசா நடத்தக்கூடிய சனி இரண்டு மூணு ஒன்பது பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிகாட்டுறாரு. ஐந்து ஆறு பத்து பாவங்களை சப்லாட் வாயிலாக குறிகாட்டுறாரு. இரண்டு மூணு ஆறு பத்து ஆகிய பாவ குறிகாட்டிகள் இவர் பதவி ஏற்கிறதுக்கு உகந்த பாவ குறிகாட்டிகள். சூரியன் சனியுடைய சப்பா அமைவதை காண முடியும். சூரியன் வாயிலாக ஐந்து ஆறு பத்து பாவங்களை சப்லாட் வாயிலாக சனி குறிகாட்டுறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சொந்த மண்டலம் ஏறி இருக்காரு. நாலு ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு பாவங்களை மண்டல வாயிலாகவும் லக்ன பாவத்தை சப்லாட் வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. லக்ன பாவ குறிகாட்டி சுக்கிரன் வாயிலாக கிடைக்கப்பெறுவதை கவனிக்கணும். சுக்கிரன் இவருடைய ஜாதகத்தில் ஐந்து ஆறு பத்து பாவங்களை ஆளக்கூடியவர். ஆறு பத்து ஆகிய பாவங்கள் பதவிகளை தரக்கூடிய சிறந்த பாவங்கள். PRINCE WILLIAMS அவருடைய மனைவிக்கு புற்றுநோய் தாக்கம் ஏற்பட்டது. இவருடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாவது பாவ சப்லாடா சனி வருவதை கவனிக்கலாம். சனி குருவுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. குரு புற்றுநோயை குறிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு PRINCE WILLIAMS அவருடைய மனைவியான கேட் மிடில்டனுக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டது சனி மகா தசையில் ராகு புத்தியில். PRINCE WILLIAMS அவர்களுடைய எதிர்கால பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். ஜாதகருக்கு சனி தசையில் ராகு புத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடைபெறுது. ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறகு குரு புத்தி ஆரம்பமாகுது. ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறகு ஆரம்பமாகும் குரு புத்தி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்குமே நடைபெறும். எதிர்வர இருக்கிற குரு புத்தியில் ஜாதகர் மன்னராக பதவி ஏற்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. தசா நடத்தக்கூடிய சனி, புத்தி நடத்தக்கூடிய குரு இரண்டு கிரகங்களுமே ஐந்து ஆறு பத்தோட தொடர்பு கொள்வதை காண முடியும். புத்தி நடத்தக்கூடிய குரு ஜாதகருக்கு லக்னாதிபதியாகி மூன்றாவது பாவத்தையும் ஆளக்கூடியவர். குரு இவருடைய ஜாதகத்தில் அரச பதவியை தரக்கூடிய சூரியனுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சபலையுமே இருக்கார். தவிர ஆறு பத்து பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. பத்தாவது பாவ குறிகாட்டி இவருக்கு கிடைக்கக்கூடிய அரச பதவியை குறிக்கும். மற்றொரு ஜோதிட காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.